வணக்கம். ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் ஒரு இடத்துல சில விஷயங்களை பேசியிருக்கார். அது இன்னைக்கு மிக முக்கியமான பேசு பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது. பொதுவாக மோகன் பாகவத் பேசுகிறதெல்லாம் ரகசியமாக இருக்கும். ஏன்னா கூட்டம் பெருசாக கூடுகிற இடத்துலலாம் மோகன் பாகவத் பெருசாக பேச மாட்டார். எல்லாமே மூடப்பட்ட அறைகளில் தான் அவங்க முடிவெடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ மோகன் பாகவத் பேசியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இனிமேல் அவர்கள் பேசும்போது ஆங்கிலத்தை முழுமையாக தவிர்த்திடணும் அப்படின்னு முதல் விஷயமா ஒன்று சொல்றாரு. ரெண்டாவது, பாரம்பரியமான உணவுப் பொருட்களை நீ சாப்பிடணும். நமக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, இந்தியாவுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, அந்த பாரம்பரியமான உணவுகளை மட்டும்தான் நீ உட்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாக என்னன்னா, நம்முடைய நாட்டிற்கென்று இந்தியாவிற்கென்று உடை இருக்கிறது, நம்முடைய பாரம்பரியத்திற்கென்று தனித்த உடைகள் இருக்கிறது, அதை நாம் அணிவதற்கு முயற்சி செய்யணும் அப்படின்னு மோகன் பாகவத் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து சொல்கிறார். நமக்கு முதல் கேள்வி, மோகன் பாகவத் உட்பட ஆர்எஸ்எஸ் காரங்கிட்ட எல்லாம் நம்ம கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, ஆர்எஸ்எஸ்னுடைய முன்னாள் உடை என்ன அப்படின்னு தெரியும். பேண்ட் போடுவானுங்க, சட்டை போட்டு பாருங்க இல்லையா? ஒரு காக்கி கலர் பேண்ட்டு, வெள்ளை கலர் சட்டை போடுவானுங்க. இப்போ அதை ட்ரௌசர்னு ஏதோ ஏதோ ஒன்று வந்திருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த பேண்ட்டு சட்டை அப்படிங்கிறது இந்தியா கண்டுபிடித்த உடையா? அல்ல. அதில் வச்சிருக்கிற பொத்தான் நம்ம கண்டுபிடிச்சதா? இல்லை, இல்லையா? ஒன்றும் இல்லைங்க. இந்த ஆர்எஸ்எஸ்கார மோகன் பாகவத் உட்பட எல்லாரும் வச்சிருக்கிற தொப்பி, தலையில் ஒன்று மாட்டியிருப்பாங்களே தொப்பி, அந்த தொப்பி யாருடையது? அது முசோலினி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாசிஸ்ட் சர்வாதிகாரி பயன்படுத்தி கொண்டிருந்தது இல்லையா? ஹிட்லர் பயன்படுத்தி கொண்டிருந்த தொப்பி. இதையெல்லாம் அணிந்து கொண்டு சாகாவில் இந்த வடை சுட்டுட்டு இருக்கிறவனுங்க நம்மளை பார்த்து சொல்றானுங்க, இந்தியர்களை பார்த்து சொல்றானுங்க, நீங்க எல்லாம் பாரம்பரியமான உடைக்கு திரும்பணும் அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்றாருங்க. அடுத்ததா மோகன் பாகவத் என்ன சொல்றார் அப்படின்னா, மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றாரு. இனிமேல ஆங்கிலத்தை எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து தவிர்த்திடணும், நம்ம மொழியில நம்ம வந்து பேசணும். நம்ம மொழினா எது? இப்போ தமிழ்நாட்டுக்கு தமிழ், கேரளாவிற்கு மலையாளம், ஆந்திரா தெலுங்கானாவுக்கு தெலுங்கு, கர்நாடகாவிற்கு கன்னடம், ஒரிசாவுக்கு ஒடியா, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு மாநிலத்திற்கென்றும் தனித்த மொழி இருக்குது. அப்போ நீ எது பேசணும்னு நினைக்கிற இல்லையா? எது பேசணும்? இப்போ தாய்மொழி, அவனவனுடைய தாய்மொழி அவனவனுக்கு சிறப்பானது இல்லையா? ஆனால் இந்தியாவினுடைய மொழி இந்தி, சமஸ்கிருதம் அப்படிங்கிறத கொண்டு வர்றதுக்கு துடிச்சிட்டு இருக்கிற நீ எங்கே வர்ற அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது இந்த இந்த உரையின் மூலமாக தெரியுது. அடுத்ததாக என்ன சொல்றாரு அப்படின்னா, சாப்பாடு, பாரம்பரியமான சாப்பாட்டு வகைகள், இந்தியாவுடைய சாப்பாட்டு வகைகளை சாப்பிட்டு பழகணும் அப்படின்னு மோகன் பாகவத் சொல்றாரு. இப்போ நம்ம பிரியாணியை பற்றி பேசணும்னு இங்கே அவனுக்கு கோவம் வந்துடும். ஆர்எஸ்எஸ்காரன் உடனே கிளி பிடிச்சிடும் அவனுக்கு. அதனால் பிரியாணியை விட்டுருவான் நமக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்தியாவில் பயன்படுத்தக்கூடிய பெரும்பாலான உணவுப் பொருட்கள் பெரும்பாலான உணவுப் பொருட்கள் ஒன்றும் இல்லைங்க. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு ஒன்று இருக்குது இல்லையா? அதாவது தமிழ்நாட்டில் அன்றைக்கு இருந்த திருவாங்கூர் சம்ஸ்தானத்தில் மிகப்பெரிய அளவில் வறுமை வந்த நேரத்தில் போதுமான அளவு உணவு இல்லாததுனால போர்ச்சுகீசியர்கள் கொண்டு வந்த மரவள்ளி கிழங்கை இங்கே வந்து வேக வச்சு மன்னர் சாப்பிட்டுட்டு மக்களை பார்த்து சொல்கிறாரு, இது சாப்பிடுங்க ரொம்ப நல்லது. ஏன்னா இது எளிமையான உணவு, சீக்கிரம் பண்ணிடலாம், கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு வந்து நல்லா இதாகிடும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ மரவள்ளி கிழங்கை வந்து தடை பண்ணிடலாமா? நீங்கள் மரவள்ளி கிழங்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டம் உட்பட கேரளாவுடைய அந்த பகுதிகள் எல்லாமே மிக முக்கியமான உணவுப் பொருட்கள் இல்லையா? அதுவும் உழைக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் சர்வசாதாரணமாக அதை விரும்பி சாப்பிடக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒன்றும் இல்லை, அன்னாசி பழத்தை எடுத்துங்க. அன்னாசி பழம் எங்கேருந்து வந்தது? அன்னாசி பழம் எங்கேருந்து வந்து தெரியும்? வாழைப்பழம். வாழைப்பழம் எங்கேருந்து வந்தது? இன்றைக்கி இருக்கக்கூடிய பப்புவா நியூகினியா மாதிரி ஆஸ்திரேலியா மாதிரியான இடங்கள்ல இருந்து தான் வாழையே நமக்கு இங்கே நமக்கு பரிச்சயம். இங்கே பயன்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா பெரும்பாலான உணவுகளெல்லாம் இல்லையா? இன்றைக்கி வந்து ஓலா ஊபரில் இந்திய மக்கள், மன்னிக்க ஓலா ஊபரில் நீங்கள் வந்து இன்றைக்கி ஆர்டர் செஞ்சு சாப்பிட்ற ஸ்விக்கிலையும் சரி மற்ற இதில் எல்லாம் நீங்கள் என்ன ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அவங்க சாப்பிட்றதுல தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமும் பல்வேறு நாட்டினுடைய உணவுகளை தான் நம்ம சாப்பிட்டுருக்கிறோம். அப்படித்தான் ஒரு மனிதன் அப்படிங்கிறது கொடுத்தும் வாங்கியும் அப்படித்தான் மனிதகுலம் வாழ முடியும், அப்படித்தான் வாழணும். இவன் எங்கே போகிறான் அப்படின்னா நம்மளை எங்கே கொண்டு போறான்னா ஒற்றைத்தன்மை நோக்கி கொண்டு போகிறான். நான் ஒன்று ஒன்று சொல்கிறேங்க, இப்போ ஹிந்து அப்படிங்கிற வார்த்தை, ஹிந்து அப்படிங்கிற வார்த்தை ஏதாவது இந்தியாவுடைய டெக்ஸ்டில் இருக்கா? ஏதாவது மொழியில் இப்படி ஒரு சவுண்ட் இருக்கிறதா நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? கிடையாது. இது யாரு கொடுத்தா? அன்னைக்கு இருந்த பெர்ஷியாக்காரன். பெர்ஷியாக்காரன் யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரான்காரன், அவன் கொடுத்தது. அதுக்கப்புறம் யூரோப்பியக்காரன் கொடுத்தது. அப்படி ஒரு சவுண்டே இந்தியாவுடைய எந்த ஏதாவது இடத்துல இருக்கா? நீங்க சுட்டி காட்ட முடியுமா? கிடையாது. அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ எல்லாமே மற்றவர்கள் கொடுத்ததை வைத்துத்தான் வாழ்ந்து கொண்டு. நமக்குன்னு அப்படி இல்லை, ஒன்றும் இல்லைங்க. உடையை பற்றி பேசுனா நமக்கு முதல்ல உடை உடுத்துறதுக்கு அனுமதியே இங்கே இல்லை இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியும். நமக்கு எப்போ வந்து சரியான உடை எப்போ வந்து எல்லாரும் போட ஆரம்பிச்சாங்க? பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே உடையே உடுத்த ஆரம்பிச்சாங்க. இதில் பாரம்பரியமான உடைன்னு இவர் வந்து ஒரு ஒரு விஷயத்தை கிளப்புறார். நான் என்ன சொல்கிறேன்னா, மோகன் பாகவத் பேசி இருக்கக்கூடிய இந்த வீடியோவை, இந்த பேச்சை பொதுவாக அந்த சாகாவுக்கு வீட்டில இருந்து மக்களை அனுப்பிட்டு இருக்கிறாங்களே, அந்த பெற்றோர்கள் உட்கார்ந்து பிள்ளைகளோட உட்கார்ந்து பார்க்கணும். ஏன்னா நீ சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவெல்லாம் நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறான். நீ பேசிட்டு இருக்கக்கூடிய பல மொழிகளுடைய கலப்போட தான் நம்ம பேசிட்டு இருக்கோம், அதை நீ பேசவே பேசாத அப்படின்னு சொல்றான். அப்ப எந்த மொழின்னு கேட்டா அவன் எங்க போவான்? கடைசியில் சமஸ்கிருதத்துக்கு தான் போவான் இல்லையா? அங்கே தான் போவான். அதே மாதிரி நீ இப்போ உடுத்துட்டு இருக்கிற உடையெல்லாம் உடுத்தாத, ஆனால் அவன் உடுத்துப்பான்.
அவன் என்ன வேணாலும் பண்ணிப்பான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இதெல்லாம் எதுக்கு? இதில் இன்னொரு செய்தியை சொல்கிறார் மோகன் பாகவத். அதாவது ஒரு நாள் வந்து அவர் நாக்பூரில் போயிட்டே இருந்தாராம். நாக்பூரில் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு இடத்துல டிராஃபிக், சில யூ ஐரோப்பிய மக்களோடு இவர் மோகன் பாகவத் போயிட்டுருக்காராம். பார்த்தா ஒரு நாய்க்குட்டி அங்கே வந்து நிற்கிது. அது சாலையை கிராஸ் பண்ணுற வரைக்கும் இந்திய மக்கள் எல்லாருமே அப்படியே நிற்கிறாங்க. அந்த அதனுடைய உயிருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு எல்லாருமே அப்படி நிற்கிறாங்களாம். அந்த அளவிற்கு அடுத்த உயிர்களின் மீது மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கக்கூடியதான் நம்முடைய கலாச்சாரம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத் சொல்கிறான். இப்போ நான் கேட்குறேன், ஆர்எஸ்எஸ் நடத்திய வெடிகுண்டு அப்படி வெடிகுண்டு சம்பவங்கள், ஆர்எஸ்எஸ் நடத்திய கலவரங்கள்னு புத்தகங்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கு. ஒன்றும் இல்லை, குஜராத்தில் மோடியினுடைய தலைமையில் மோடி ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது எவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடந்தது, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது எத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நீண்ட வரலாறு இருக்குது. இவனுங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வடை சுடுறானுங்க, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி வடை சுடுறானுங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா? அதனால தான் சொல்கிறேன், இதை திரும்ப திரும்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அனைவரும் கேட்க வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அது தெரிஞ்சுக்கணும். அதான் ரொம்ப முக்கியமானது. இவனுங்க எங்கே வரானுங்க, இவனுங்க கர்வாப்சி, தாய் மதத்திற்கு திரும்புதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தை நோக்கி நகர்த்திட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தரையுமே நகர்த்திட்டு இருக்கிறாங்க இல்லையா. ஆனால் இவனுங்க இந்த பேச்சில் எந்த இடத்துலையாவது நாங்கள் வந்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாதியை ஒழிப்பதற்காக இந்தந்த போராட்டங்களை எல்லாம் முன்னெடுக்க போகிறோம், இந்தந்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் முன்வைக்க போகிறோம் அப்படின்னு மோகன் பாகவத் எங்கேயாவது பேசி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? கிடையவே கிடையாது. அப்படி ஒரு விஷயத்தை பேசவே மாட்டாங்க. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்திய இல்லையா, மத நல்லிணக்கத்திற்காக தன்னுடைய உயிரை திறந்த காந்தி பிறந்த நாடு இது. அந்த மனிதனை இல்லாமலாக்கிய சித்தாந்தம் எது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் மோகன் பாகவத் நீங்கள் பேசுனது நல்லது. இந்திய மக்கள் அனைவரும் அந்த வீடியோவை பார்க்கணும். பார்த்துட்டு இவனுங்க யார் அப்படிங்கிறத நீங்கள் தோல் உரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.